ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு யார்கிட்ட வந்திருக்கோம்னா ஜார்ஜ் அண்ணன் தான். ஜார்ஜ் அண்ணன் டெய்லியுமே வெரைட்டி வெரைட்டியான மீன் இருக்கும். இன்றைக்கி என்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம்.
பெரிய பாறை இருக்கு.
பெரிய பாறை மீன் பாருங்கள், வெள்ளை பாறை. சரியா ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை பாறை மீன் இருக்குது.
தூசி பாறை.
பிள்ளை தூசி பாறை பாருங்கள், தூசி பாறை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், பிள்ளை ஸ்ரா மீன் இருக்குது, கிளாத்தி மீன் இருக்குது, அயில மீன் இருக்குது, பண்ணா மீன் இருக்குது பாருங்கள், நெய் மீன் இருக்குது.
நெய் மீன் இப்போ பரவாயில்லையம்மா.
பாறையில் இது பெரிய பாறை, அதுலேருந்து கொஞ்சம் சின்னது.
நெய் நெய் மீன் நவரை, கண்ணங்குழி சாலை, சின்ன உருண்டை புளி சாலை, பூச்சிக்கரல், சின்னவர் இருக்கு, வெள மீன் இருக்கு.
கிளாத்தியில் இது கொஞ்சம் பெரிய கிளாத்தி. அடவா மீன் இருக்குது. சோப் மீன் பாருங்கள், சோப் மீன் இருக்குது, பூ மீன் இருக்குது, பாறை குட்டி. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இது பாறை குட்டி. கிழங்கு மீன் பாருங்கள், கிழங்கு மீன் இருக்குது. அதுக்கப்புறமா கண்ணங்குழி சாலை இருக்குது, நெய் மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரிஜினல் நெய் மீன். நவரையில் இது சின்ன நவரை. கண்ணங்குழி சாலை இருக்குது பாருங்கள். நவரையில் இது இன்னொரு வெரைட்டி. வெள்ளை மீனில் இது இன்னொரு வெள்ளை மீன். அதுக்கப்புறமா பூச்சி மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அண்ணன்ட்ட பாருங்கள் இவ்வளோ மீன் இருக்குது. வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ், வேணும் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.